வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் வருகின்ற பிப்ரவரி மாதம் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெற உள்ள நிலையில் வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் அமைச்சரவை கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி ராமர் கோவில் திறப்பு விழாவை வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி புதுச்சேரியில் பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது நடிகையும் நடன இயக்குநருமான காயத்ரி ரகுராமன் அவர்கள் இன்று அதிமுகவில் இணைந்தார் அதிமுக பொதுக்குழுவை எதிர்த்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தொடர்ந்த மேல்முறையீட்டு வழக்கை உச்சநீதிமன்றம் இன்று தள்ளுபடி செய்துள்ளது அதிமுக பொதுச்செயலாளர் இபிஎஸ் அவர்கள் மீதான அவதூறு வழக்கை விசாரிக்க இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ளது திமுக தேர்தல் பணிக்குழு அறிவிக்கப்பட்டுள்ளது இந்த தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவில் அமைச்சர்கள் கே என் நேரு ஏவா வேலு தங்கம் தென்னரசு உதயநிதி ஸ்டாலின் ஆர் எஸ் பாரதி ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர் பழனி முருகன் சுவாமி கோவிலில் தைப்பூச திருவிழாவை ஒட்டி இன்று காலை கொடியேற்றப்பட்டது குடியரசு தின விழா ஒத்திகை நிகழ்வு காரணமாக சென்னை கடற்கரை காமராஜர் சாலையில் நான்கு நாட்கள் போக்குவரத்து மாற்றம் செய்யப்படுவதாக போக்குவரத்து காவல்துறை அறிவித்துள்ளது பல்லாவரம் மேம்பாலத்தை இருவழியாக மாற்றம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட தகவல் வெளியாகியுள்ளது அதிமுக பொதுக்குழு தீர்மானங்களுக்கு எதிராக ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வர தெரிவிக்கப்பட்டுள்ளது ஸ்டார்ட் அப் நிறுவனங்களின் செயல்திறனில் தமிழ்நாடு முதலிடம் பிடித்ததற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார் கடலோர மறு சீரமைப்பு திட்டத்தின் கீழ் நதிகள் வழியாக பிளாஸ்டிக் கழிவுகள் கடலில் சென்று சேருவதை தடுக்க பதினான்கு மாவட்டங்களில் தடுப்பான்கள் அமைக்கும் பணிக்காக அரசு ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது கீழக்கரை ஜல்லிக்கட்டு அரங்கத்தில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்பதற்கு இன்றும் நாளையும் முன்பதிவு செய்யலாம் என்று அம்மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார் தமிழ்நாட்டிற்கு இன்று வருகை தரும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கோலோ விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைப்பதுடன் புதுப்பிக்கப்பட்ட டிடி புதிய சேனலை டிடி தமிழ் என்ற பெயரில் தொடங்கி வைக்கிறார் ராமர் கோவில் திறப்பு விழாவை முன்னிட்டு நாடு முழுவதும் மத்திய அரசு அலுவலகங்களுக்கு வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி அரைநாள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது ராமர் கோவில் திறப்பிற்கோ அல்லது மத நம்பிக்கைக்கோ திமுக எதிர்ப்பு இல்லை என்றும் அங்குள்ள மசூதியை இடித்துவிட்டு கோயில் கட்டியதால்தான் அதில் திமுகவிற்கு உடன்பாடு இல்லை என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் ஓசூர் தாலுகாவில் புதிய மருத்துவமனை கட்ட முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டினார் ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் அமைந்துள்ள உலகின் மிகப்பெரிய அம்பேத்கர் சிலை இன்று திறக்கப்பட உள்ளது இன்றும் நாளையும் தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் வருகையொட்டி ராமேஸ்வரம் தீவு பகுதியில் நாளை மற்றும் நாளை மறுநாள் ஆகிய இரண்டு நாட்கள் மீனவர்கள் யாரும் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று மீன்வளத்துறை அறிவித்துள்ளது இன்று சென்னைக்கு வருகை தர உள்ள பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களையும் மத்திய அமைச்சர் எல் முருகன் ஆகியோரை நேரில் சந்திக்க உள்ளார் தை கிருத்தியை முன்னிட்டு திருப்போரூரில் முருகப்பெருமான் சுவாமியின் அறுபடை வீடுகளை போற்றும் விழா நடைபெற உள்ளது என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியை சேர்ந்த முப்பத்தி ஒரு பேர் கொண்ட குழுவை காங்கிரஸ் தேசிய தலைமை அறிவித்துள்ளது ராமர் கோவில் நினைவு தபால் தலைகளையும் உலகம் முழுவதும் ராமர் குறித்து வெளியிடப்பட்ட தபால் தலைகளின் புத்தகத்தையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளியிட்டார் தேமுதிக தலைவரும் நடிகருமான கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் நினைவிடத்தில் படத்திறப்பு நினைவேந்தல் நிகழ்ச்சி வருகின்ற ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூத்தி நாற்பது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஏழு ரூபாய் இருபது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்